இந்த விவாதங்கள் எல்லாம் எதற்கு என்றால், காவியத்துக்குள்ளே பேச்சாளர்கள் உங்களை கைப்பிடித்து அழைத்துச் செல்வதற்காகத்தான் விவாதிக்கிறார்கள். அவர்களிடம் குறுக்கிட்டு நான் கேள்வி கேட்டேன் என்றால் ஏதோ அவர்களுக்கு தெரியாததை நான் கேட்டேன் என்றும் இல்லை, அவர்கள் எனக்கு தெரியாமல் பதில் சொல்லாமல் நின்றார் என்றும் இல்லை. இப்படி ஒரு விவாதம் நடக்கிற பொழுது எல்லோருக்கும் அதிலே ஆர்வம் வரும். நீங்கள் வீதியிலே போய் நின்று கொஞ்ச நேரம் பேசி பாருங்கள், ஒருவரும் கேட்க மாட்டார்கள். அதே நேரத்திலே இன்னொருவரை நிற்க வைத்து கொஞ்சம் சத்தம் போட்டு சண்டை பிடிக்கிற மாதிரி பேசுங்கள், எல்லாரும் சுற்றி வர நின்று விடுவார்கள். மற்றவர்களுடைய விவாதத்திலே கவனம் செலுத்துவது என்பது உலக இயல்பு. அதனாலே தான் இந்த கம்பன் விழாக்களிலே விவாத அரங்குகள் பல பெயர்களாலே நடத்தப்படுகின்றன. இன்றைக்கும் நடத்தப்பட்டது. அதை சிறப்பாக நடத்தி தந்த பேச்சாளர்களை மீண்டும் மீண்டும் நன்றியோடு வணங்கி மகிழ்கின்றேன். கம்பன் காவியத்தில் மெய்சிலிர்க்க வைக்கும் உறவு எது என்பது கேள்வி. மூன்று உறவுகளை எடுத்திருக்கிறார்கள்: தந்தை மகன், கணவன் மனைவி, அண்ணன் தம்பி. இந்த மூன்றிலே ஏதாவது ஒரு உறவுதான் சிலிர்க்க வைக்கிறது என்று நான் தீர்ப்பு சொன்னால் தவறு செய்தவன் ஆவேன். ஏனென்றால் விவாதம் எங்கே எழும்பும் என்றால் சமப்பட்ட விஷயங்களுக்கு இடையிலே தான் விவாதம் எழும்பும். இப்போ அல்வா சுவையா, லட்டு சுவையா, பூந்தி சுவையா வைக்கலாம். அல்வா சுவையா, லட்டு சுவையா, புளிசாதம் சுவையா என்று யாராவது கேட்பானா? அது வேறு சுவை, இது வேறு சுவை. இப்பொழுது ஒரு கம்பன் கழகம் அறிவார்ந்த சார்ந்த அறிவு சார்ந்த உறுப்பினர்கள் ஒரு தலைப்பை எடுக்கிறார்கள் என்றால் மூன்றும் சிலிர்க்க வைக்கிற உறவுகள் தான், அதில் சந்தேகம் இல்லை. இதை சொல்லத்தான் உன்னை அங்கிருந்து இங்கே கூப்பிட்டார்களா? நீங்கள் கேட்பது புரிகிறது. மூன்றும் சிலிர்க்க வைக்கிற உறவுகள் தான். இதிலே எது உயர்ந்து சிலிர்ப்பை தருகிற உறவு, அதுதான் கேள்வி. அப்படித்தான் இந்த தலைப்பை நான் பார்க்கிறேன். நேரத்தின் அருமை கருதி சும்மா அப்படி தொட்டு தொட்டு போகலாம் என்று நினைக்கிறேன். முதலிலே தந்தை மகனுக்கான அந்த உறவினுடைய சிலிர்ப்பு. அது கதாநாயகன் குடும்பம். கதாநாயகன் குடும்பம் எப்பொழுதும் மேலோங்கிதான் காட்டப்படும். அது எங்கும் அப்படித்தான், இன்றைக்கு சினிமாவிலும் அப்படித்தான், அன்றைக்கு காவியங்களிலும் அப்படித்தான். தசரதனுக்கு மூன்று புதல்வர்கள், ராமன், நான்கு புதல்வர், பரதன், லட்சுமணன், சத்ருக்கன், நான்கு புதல்வர்கள். நான்கு புதல்வர்களும் எப்படி இருந்தார்கள் என்றால் தந்தையின் மேலே உயிரை வைத்து இருந்தார்கள். ஆனால் அதிலே ஒரு முறை மாற்றம் நிகழ்ந்தது. ராமன் தந்தையிலே ரொம்ப அன்பை காட்டினான், ராமனை தந்தையாக நினைத்து பரதன் காட்டினான். இப்படியே தம்பிமார்கள் ஒருவருக்கொருவர் காட்டிய அன்பு என்பது தசரதன் மேல் செல்கிற அன்பாகத்தான் இருந்தது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ராமன் தந்தையின் மேலே காட்டிய அன்பு என்பது ஆச்சரியமான அன்பு. நீங்களே நினைத்து பாருங்கள். முதல் நாள் திடீரென்று அப்பா கூப்பிடுகிறார். தசரதனுக்கு ஒரு நாள் அன்றைக்கு மா சாயந்தரமாக போய் குளித்து முகங்கழுவி விபூதியெல்லாம் பூசி கண்ணாடியிலே பார்த்தான். இந்த வருத்தம் லேசில் போகாது. எந்த வருத்தம்? ஆம்பளையாக இருந்தா என்ன, பொம்பளையாக இருந்தா என்ன, கண்ணாடியை பார்த்து பார்த்து நான் அழகா அழகா என்று சிந்திக்கிற நோய் எல்லாருக்கும் உண்டு. தசரதனுக்கும் இருந்தது. அவன் போய் கண்ணாடியிலே பார்த்தான். ஒரே ஒரு நரை மயிர் இந்த காதோரமாக தெரிந்தது. ஒரே ஒரு நரைமயிர். உடனே தசரதன் நினைத்தான், காதோரமாக செய்தி சொல்கின்றால் அந்த செய்தி முக்கியமான செய்தி. நாங்கள் அப்படித்தானே செய்கிறோம். இங்கே வா, காதோரமாக சொன்னால் அது முக்கியமான செய்தி. இப்போ நரைமயிர் காதோரமாக வருகிறது. தசரதனுக்கு உடனே என்ன பட்டது தெரியுமோ? அந்த நரைமயிர் பேசுறது மாதிரி பட்டது என்றான் கம்பன். என்ன செய்கிறதாம்? கம்பனே தசரதனை கூப்பிடுகிறதாம். மன்னனே, அவனியை மகனுக்கு ஈந்து நீ பன்னரும் தவம் புரி பருவம் ஈதன கண்ண மூலத்தினில் கலர வந்தன மின்னன கருமை போய் வெளுத்ததோர் மயிர். அது கூப்பிட்டு என்ன சொல்லுதான்? டே, எவ்வளவு நாள் தாண்டா இந்த ஆட்சியில நீயே இருக்க போற, பிள்ளையை இருக்க விட மாட்டியா? ஆகவே உன் பிள்ளைக்கு இந்த ஆட்சியை கொடு மன்னனே, அவனி அவனியை மகனுக்கு ஈந்து நீ தவம் செய்ய போடா. நாங்களா இருந்தா என்ன பண்ணியிருப்போம்? இப்படி நினைச்சே இருக்க மாட்டோம். அது வேற, நினைச்சே இருக்க மாட்டோம். நரைமயிரை கண்டா என்ன செய்திருப்போம்? பிடுங்கி எறிஞ்சிருப்போம். அல்லது இப்போ தானே எத்தனையோ பசங்களுக்கு நரைமயிரை இல்லாமல் பண்ணுற வேலையெல்லாம் பண்ணியிருப்போம். தசரதன் அப்படி செய்யவில்லை. அதை இதை பார்த்தோன்னே என்ன நினைத்தான்? இனி போதும். உடனே மந்திரி முனிவர்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை கூட்டத்துக்கு ஒழுங்கு கூடினான். வசிஷ்டர் தலைமை தாங்குகிறார். பெரியவர்கள் சான்றோர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அவர்களை பார்த்து தசரதன் பேசின பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? எப்ப செய்கிறான்? சாயந்தரமா இந்த நரைமுடியை காணுகிறான், ராத்திரியே கூட்டம். என்ன சார் இவ்வளவு அவசரம், நாளைக்கு கூட்டம் போடக்கூடாதா? நாளைக்கு கூட்டம் போடக்கூடாதா? தசரதன் நினைத்தான், நல்லதை நினைத்து விட்டால் உடனே செய்ய வேண்டும், தீயதை அப்படி செய்யக்கூடாது. நம் பெரியவர்கள் சொல்லுகிற ஆசனை ஆலோசனை, நல்லதை நினைச்ச அப்பவே செய். யார் சொன்னான்? திருவள்ளுவன் சொன்னான், அன்றறிவாம் என்னாது அறம் செய்க. நாளைக்கு செய்வோம் வையாதடா. நினைச்சோன்னு ஒரு பிச்சைக்காரன் கேட்கிறானா, பொக்கெட்ல கையை போட்டு எடுத்து போட்டுடு. ஒரு ரெண்டு நிமிஷம் டிலே பண்றேன்னு வை, போன கை கொஞ்சம் ஸ்லோவாகும். இவனை பார்த்தா நல்லா இருக்கிறானே, இவனுக்கே நான் பிச்சை போடணும், பத்து ரூபா எடுத்தது அஞ்சு ரூபா விழுந்துரும் உள்ளுக்கு, பிறகு பார்ப்போம், அவன் குடிகாரன் போல இருக்கிறானே. நம்ம மனதுக்கு ஒரு சான்று சொல்லி சொல்லி க-, வெறும் கையை எடுத்து ஒண்ணுமில்லை போடான்ருவோம். அதுதான் திருவள்ளுவர் சொல்லுகிறார், அன்றறிவாம் என்னாது அறம் செய்க, அப்பொழுதே செய். நம்ம கிழவி சொல்லிச்சது ஆறுவது சினம். கோபம் வருகிறதா அதை உடனே பிரதிபலிச்சிடாதே. யாரையாவது திட்ட நினைக்கிறாயா உடனே திட்டாதே, நாளைக்கு திட்டுவோம் என்று வை, திட்டமா.